கோபிலேருந்து பொன்னிவள நாட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 3 வண்டியில் கிளம்புனோம். போகிற வழியில் mayanur செல்லாண்டியம்மன் கோயில் பார்த்துட்டு அடுத்ததாக வந்து பெரிய காண்டியம்மன் கோயில். பொன்னிவள நாடை சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கோயில்கள்லாம் இருக்குது. இந்த வருடம் ஒரு முறை வந்து இந்த மாதிரி டூர் அரேஞ்ச் பண்ணுறவங்க கோயிலுக்கு அதிகமாக போக விரும்புவாங்க. அப்படி தான் வந்து நாங்கள் முதல் கோயில் வந்து mayanur செல்லாண்டியம்மன் கோயில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் லாங் ட்ராவல் போயிட்டு அதுக்கப்புறம் பெரிய காண்டியம்மன் கோயில் தான் போனோம். பெரிய காண்டியம்மன் கோயிலெல்லாம் அங்கெல்லாம் சாமி கும்பிட்டுட்டு திருப்பி வந்து நாங்கள் வந்த வேன்லேயே ஏறிட்டு திருப்பி வந்து ஒரு காட்டுக்குள்ளே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், த்ரில்லிங்காக இருக்கும். லேட் நைட்டு வந்து அப்படி வண்டியில் போகிறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கம் காடுகளாக இருக்கும். அப்படி கொஞ்சம் லாங் ட்ராவல் திருப்பியும் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து என்னென்னா அடுத்த கோயில் வந்து ஒரு காளி கோவில்னு சொல்லிட்டு அந்த இடத்த போய் தான் நாங்கள் அப்படியே சென்றடைஞ்சோம். சரி, காளி கோயிலில் வந்து வண்டியில் நிறுத்திட்டு சரி அங்கே இருக்கிற கோயிலெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சரி சாப்பாட்டுக்கு டைம் ஆயிடுச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு அப்படி யோசனை பண்ணுறப்ப என்ன பண்ணாங்கன்னா கோவிலே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெல்லாம் சமைச்சு எல்லாம் கொண்டாந்துருந்தாங்க. சரின்னு கோயிலில் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா இந்த வண்டியில் எல்லாம் படுதா இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டியிலேருந்து படுதாலாம் எடுத்து ஆளுக்கு ஒரு வேலையாக வந்து அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி 2-3 படுதா வந்து அந்த ஒரு மண் பரப்பில் அந்த ஒரு காட்டுக்குள்ளே கோயில் வளாகத்தில் விரிச்சிட்டு அப்புறம் கொண்டு வந்த சாப்பாடு பாத்திரம் ஒருத்தர் வந்து போய் தண்ணி எடுத்துகிட்டு வர போனாங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணாங்க, ஆர்கனைசர் என்ன பண்ணாருன்னா எல்லாருக்குமே வந்து சில்வர் பிளேட்டு வாங்கிட்டு வந்திருந்தார். அவங்கவுங்க பேர் எழுதி இந்த சில்வர் பிளேட்டில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா பொன்னிவள நாட்டில் 2 நாள் சுற்றி பார்க்குறதுனால ஒரு 4 வேளை 5 வேளை சாப்பிட வேண்டி வரும். அதனால் பர்மனெண்ட்டாக அவங்களுக்கு பேர் எழுதி மார்க்கர் பெண்ணில் பேர் எழுதி சில்வர் பிளேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். சரி, சில்வர் பிளேட்டில் தான் வந்து நாங்கள் சாப்பாடு, முருங்கைக்காய் சாம்பார், ரசம், தயிர், பத்தாவதுக்கு வர பருப்பு பாயாசம், அப்பா அந்த நேரத்தில் அது சூப்பராக இருந்ததுங்க.